ஒரு சில இடங்களில் ஒரு பக்கம் அம்பேத்கர், ஒரு பக்கம் அண்ணன் பசுபதி பாண்டியனோட அந்த வால் போஸ்ட் அந்த காலத்தில் ஒட்டுனா எப்படி ஒட்டுவாங்களோ அந்த மாதிரி எப்படி கரண் படத்தில் வச்சுருந்தீங்க அதே மாதிரி வச்சுருந்தீங்க. எதற்காண்டி அந்த பசுபதி ஃபோட்டோவோட வச்சுருந்தீங்க அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அண்ணன் மாவீரன் சி பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து 10,000 ரூபா வழங்கினதாக வந்து நிதி வந்து கொடுத்ததா வந்து தாமிரபரணி படுகொலையும் அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது ரெட்ஜெட் மூவி அவங்களோட தயாரிப்பில் அந்த தாமிரபரணி படுகொலை வந்து எடுக்கணும் அப்படின்றத ஆம்ஸ்ட்ராங் அவரோட இறப்பில் அண்ணன் ப ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து திமுக வந்து கடுமையாக பேசிட்டாருங்கிறக்காண்டி ப ரஞ்சித்தை கைவிட்டுட்டு இப்போ இன்றைக்கி அண்ணன் மாரி செல்வராஜ் வந்து நேரடியாக உங்களோட வீட்டிலேயே வந்து உங்கள் அப்பா அம்மாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சால்வை போட்டு உங்கள் வீட்டில் வந்து உணவருந்திட்டு போகிறாங்க.
என்னன்னா நாங்கள் வந்து
அப்போ திராவிடம் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்குள்ளே துண்டாடுது. அதாவது உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, வாழை திரைப்படம் வந்து இப்போ திரையரங்கில் வந்து வெற்றி நடை போட்டுக்கிட்டு இருக்கு. அண்ணன் மாரி செல்வராஜனை இந்த படம் இவ்வளோ வெற்றி படமாக ஆகும் நான் எதிர்பார்க்கல. ஆனால் இருந்தாலும் இந்த மக்கள் வந்து இந்த படத்தை வந்து கொண்டாடினதுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவித்து அதோட வெற்றி விழாவை ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் அண்ணன் வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே போல் நம்ம இதற்கு முன்னாடி ஒரு காணொலி வந்து போட்டோம். அது எதற்காக அப்படின்னா, சக்திவேல் பாண்டியனை வந்து ஒரு சில கேள்விகள் கேட்டீங்க மக்கள் வந்து, அதே போல் எனக்கு தொடர்பு கொண்டு கேட்டாங்க. அதனால் நான் அந்த படத்தை வந்து முழுமையாக பார்க்கல. அந்த படத்தை வந்து பார்த்துட்டு நான் என்னோடய கருத்து வந்து அதுக்கப்புறம் பதிவு பண்ணுறேன். நீங்கள் சக்திவேல் பாண்டியனுக்கு வந்து இவ்வளோ ஒரு குற்றச்சாட்டு வச்சிங்களே, அதுக்காண்டி தான் இந்த காணொலி அப்படின்னு சொல்லி இதற்கு முந்தைய காணொலி வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் சம்மந்தப்பட்ட அந்த காணொலி வந்து பதிவு செஞ்சுருப்போம். இப்போ இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, இன்று தான் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வந்து இந்த வாழை என்ற திரைப்படம் பார்ப்பதற்கான நேரங்கள் வந்து கிடைத்தது. இன்றைக்கு தான் அந்த படத்தை வந்து பார்த்தோம். அதாவது இன்றவளுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பெருசாக சொல்லிக்கணும்னு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விறுவிறுப்பாக போகும். பார்க்கும்போது கடைசியில் உண்மையிலே ஒரு அருமையான சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம். ஏன்னா அண்ணனோட படத்தில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காமம், கவர்ச்சி, அதே மாதிரி டபுள் மீனிங்கான வார்த்தை, அந்த மாதிரி எது இல்லாமல், தேவையற்ற சண்டைகள் இல்லாமல் ஒரு நியூட்ரலாக, அதாவது இந்த ஜென்ரேஷனில் இப்படிலாம் படம் எடுப்பாங்களா அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் அண்ணன் வந்து படம் எடுக்கிறாங்க. அந்த ஒவ்வொரு படங்கள்லையும் ஒரு சில சீன்கள் மட்டும் உங்களுக்கு இன்னும் வந்து இந்த மாதிரி வாழ்வியல் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில சீன் வந்து வச்சுருப்பாங்க. அதைத்தான் நம்ம வந்து கண்டிச்சிருப்போம் அண்ணனை வந்து. ஏன்னா அண்ணனை கண்டிக்கிறதுக்கும் அண்ணன்ட்ட வந்து உரிமையாக சில விஷயங்களை கண்டிக்கிறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது. அதே போல் அண்ணனை ஒருத்தவங்க வந்து சத்தம் போடும்போது நம்ம எதிர்த்தும் கேள்வி கேட்கறதுக்கும் நமக்கு உரிமை இருக்குது. அதாவது தான் கர்ணன் படத்துக்கு அண்ணன் செய்யக்கூடிய அந்த சில சில தவறுகளை வந்து நம்ம வந்து கண்டித்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே போல் அண்ணன் மாரி செல்வராஜ் அண்ணன் வந்து ஒருத்தர் திட்டம் போது அவருக்கு எதிராகவும் நம்ம காணொலி போடத்தான் செஞ்சோம். ஏன்னா நம்மளோட சமூகத்தில் பிறந்த ஒரு அண்ணன் வந்து குறை செல்லும் போது சுட்டி காட்டுவதும் நிறை செல்லும் போது பாராட்டுவதும் அது இயல்பு தான். அப்படின்னால வந்து முன்னே இருந்த படங்களுக்கும் இந்த படங்களுக்கும் எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது. அதாவது பரியேறும் பெருமாளில் இந்த சமூகத்தை வந்து எனக்கு தனிப்பட்ட விஷயம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி பிற சமூகத்தை மறுபடியும் நினைவூட்டு விதமாக வந்து அதை எடுத்துகிட்டு வந்தது எல்லாத்தையும் வருத்தத்தை வந்து ஏற்பட்டது. ரெண்டாவது, கர்ணன் படத்தில் இந்த சமூகத்திற்கு தொடர்பு இல்லாத அந்த அண்ணன் கூட இப்போ கூட ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்லியிருப்பார், இந்த மீனை யார் வெட்டினா அப்படின்றதான் இங்கே சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது கிடையாது விஷயம். மதுரையில் உள்ள மக்கள் வந்து கொந்தளிக்கலை அப்படின்ட்டு நிறையா பேர் பேசியிருந்தாலும் அது வந்து விஷயம் கிடையாது. அதாவது இன்றைக்கி வந்து எருமாடி வெட்டியோட விழா இருக்குது, பன்றி வெட்டி விழா இருக்குது, அதே போல் ஆடு வெட்டி விழா இருக்குது, கோழி அறுத்து விழா இருக்குது. ஆனால் எந்த ஒரு இடத்துலையுமே வந்து மீனை வெட்டி விழா எடுத்தது எங்கேயுமே வரலாறு கிடையாது. ஏன்னா மீன் என்பது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீங்கள் இருக்கக்கூடிய ஊர் பக்கத்தில் பாண்டியராசா கோயில் உங்களுக்கே தெரியும். பாண்டியர்களோட அடையாளமான அந்த சின்னம் அப்படின்னால அந்த விழாவை எடுத்ததில் தான் வந்து எங்களுக்கும் சில வருத்தங்கள் இருந்தது. அதே போல் அந்த இதற்கு முன்னாடி காணொலியெல்லாம் சொல்லியிருந்திருப்பேன் எந்த மாதிரி சீனெல்லாம் வந்து கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுச்சு அப்படின்னு. ஆனால் இந்த படத்தில் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பேக்ரவுண்டாக, அதாவது இந்த சமூகம் வந்து இன்னும் இந்த மாதிரியான வாழ்வியலை சார்ந்து இந்த மாதிரியான தொழில் வளர்க்குறாங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் இந்த நீங்கள் காமிச்ச அந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களோட காலகட்டங்களை வந்து இருந்திருக்கலாம், அது அந்த விஷயங்களை நீங்களே வந்து அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் இவ்வளோ தூரம் சோத்து கூட வழி இல்லாமல் அந்த சிறுவன் வந்து இருக்கிற மாதிரி காமிச்சதா அது வருத்தத்துக்குரிய ஒரு செயலாக இருந்துச்சு. ஏன்னா இந்த செயலுங்கிறது எல்லா இடத்துலையுமே வந்து இருக்கும். அதாவது வந்து இந்த கம்யூனிட்டி தான் கிடையாது, எல்லா கம்யூனிட்டிலுமே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன் எல்லாமே இருப்பாங்க. ஆனால் இந்த சமூகம் வரலாறுக்கு சொந்தமான இந்த சமூகத்தை ஆனால் பரம ஏழையாக அந்த காட்டின விஷயம், அதுவும் குறிப்பாக அந்த சிறுவர்கள் இரண்டு பேருமே தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நபராகவும் அவர்கள் வந்து உணவுக்கு வந்து வழி இல்லாமல் அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு தான் அந்த உணவை போக்குற மாதிரிலாம் சீன் வந்து பரம ஏழை மாதிரி வந்து காமிச்சிருக்கீங்க. அதுதான் சின்ன வருத்தங்கள் இருந்தது. ஆனால் இறுதியான காட்சிகள் அதோட ஒளிப்பதிவு எல்லாமே வந்து சிறப்பான முறையில் இருந்துச்சு. ஆனால் மாரி செல்வராஜுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உங்களோட ஒவ்வொரு திரைக்காவியங்களும் அதாவது உங்களை உற்று நோக்கி பார்க்கக்கூடிய வேலையை வந்து திரை உலகமே வந்து இருக்குது. ஏன்னா இன்றைக்கி திரைத்துறைக்குள்ளே உள்ளே போகிறது, அதுலேருந்து ஃபைட் பண்ணி எவ்வளோ கஷ்டங்களோ பட்டு வந்திருப்பீங்க. எங்களுக்கு சின்ன சில ஒரு சில ஆதங்கங்கள் தான். அதாவது நீங்கள் படம் எடுக்கும்போது ஒரு சில இடங்களில் வந்து தலித்திய குறியீடு வைக்கிறீங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான். ஏன்னா இந்த சமூகம் அடுத்த நிலைக்கு, அதாவது அடுத்த இப்போ இன்றைக்கி ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பரிமாற்ற அடிப்படையில் ஒவ்வொரு விஷயமா நம்ம மாறுவோம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி காலத்துக்கு தேவை, அதாவது நீங்கள் ஒரு பக்கம் வந்து இந்த சமூகம் வந்து இந்த மாதிரியான ஒடுக்குமுறையில் சந்திக்குது அப்படின்ற மாதிரி காமிச்சிருந்தாலும், ஆனால் அதே காலகட்டங்களில் இந்த சமூகத்துக்கான வரலாறு சிறப்பு இருக்கணும் அப்படின்னு ஒரு பக்கமாக காமிச்சிருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்குமே அப்படின்றத எங்களோட கருத்தை வந்து நாங்கள் பதிவு வந்து செய்கிறோம். ஒருவேளை இனி வரக்கூடிய அடுத்த படங்கள் எல்லாம் வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கான்னு தெரில. ஏன்னா அந்த படத்தில் முழுக்க முழுக்க இப்போ இருக்கக்கூடிய வாழை படத்தில் அம்பேத்கரை பெரும்பான்மையான இடங்களில் வந்து அண்ணன் வந்து காமிச்சு, அது புத்தகமாக இருக்கட்டும், அந்த சிறுவன் வெட்டி வைக்கக்கூடிய அந்த நோட்டு புக்கில் மறைச்சி வைக்கக்கூடிய அந்த விஷயமா இருக்கட்டும், அதே போல் ஒரு சில இடங்களில் ஒரு பக்கம் அம்பேத்கர், ஒரு பக்கம் அண்ணன் பசுபதி பாண்டியனோட அந்த வால் போஸ்ட் அந்த காலத்தில் ஒட்டுனா எப்படி ஒட்டுவாங்களோ அந்த மாதிரி எப்படி கர்ணன் படத்தில் வச்சுருந்தீங்க அதே மாதிரி வச்சுருந்தீங்க. எதற்காண்டி அந்த பசுபதி அண்ணன் ஃபோட்டோவோட வச்சுருந்தீங்க அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அண்ணன் மாவீரன் சி பசுபதி பாண்டியன் அவர்கள் வந்து 10,000 ரூபா வந்து கொடுத்துருந்தாங்க. அதை கூட நம்ம பார்த்துருந்தோம். சரிங்களா? அதனால் ஒரு வேளை அதை வச்சிருக்கிறாங்க தெரியல. அப்புறம் அந்தந்த இடங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 2 செகண்ட் 3 செகண்டுக்கு வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட ஒரு குறியீடாக வந்து சிவப்பச்சையில் இருக்கிறது, அந்த பேர்களில் எழுதியிருக்கிறது, அதே மாதிரி அந்த வீடுகளில் காட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள். அப்போ அந்த பகுதியில் நம்ம மக்கள் வீடு எப்படி இருந்தால் இருக்குமோ அப்படின்ற மாதிரி எடுத்துருங்க. இதை தாண்டி ஒரு இயக்குனர் தாண்டி ஒரு நடிகராக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து இதை பண்ணணும், எப்படி வந்து நடிக்கணும் அப்படின்ற வந்து நிறையா அந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களை வச்சு அந்த திரைக்காவியத்தை வந்து எடுத்திருக்கீங்க. உண்மையிலே எல்லாரோட நடிப்பும் சிறப்பாக இருந்தது. அதில் ஒரு வசனம் வந்து வச்சுருந்தீங்க, அதாவது கீழே உள்ளவன்ட்ட வந்து வரலாறு பேசுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பீங்க. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு மட்டும் வரலாறு கிடையாது, இன்றைக்கி இருக்கக்கூடிய பறையர் சமூகத்துக்கும் ஒரு வரலாறு இருக்குது. சரிங்களா? வரலாறு இருக்கிறவங்க பேசத்தான் வேணும். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்மளை வந்து பிற சமூகங்கள் வந்து நீ தாழ்த்தப்பட்டவன் ஒடுக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லும்போது அவங்கள்ட்ட வரலாறு பேசத்தானே வேணும். சரிங்களா? அதனால் வந்து இது வந்து ஒரு பெருசாக நினைக்காதீங்க. நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், பறையர்களும் வந்து அவங்க ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகங்கள் வந்து கிடையாது. சரிங்களா? அதை வந்து பா ரஞ்சித் அண்ணே வந்து உணரணும். சரிங்களா? இன்றைக்கி வந்து இந்த இரு சமூகங்களையுமே வந்து தலித்திய குறியீடாவோ, இவங்க வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், இவங்க வந்து கீழ் ஜாதின்ற மாதிரியான அந்த உளவியல் சிக்கலை இந்த திரையுலகில் வந்து காட்டாதீங்க. அதாவது வந்து சின்ன திரைக்கும் பெரிய திரைக்கும் வித்தியாசம் இருக்குது. சின்ன திரையிலோட வந்து அவ்வளோவா சீரியல் எடுக்கிறதோட வந்து பெரும்பான்மை வந்து அந்த சீரியலில் ஒரு சில சீன் வச்சா கூட வந்து பெரும்பான்மை வந்து அது பரவாது. ஆனால் திரை என்பது வந்து பார்த்திங்கன்னா எல்லார் மத்தியிலையும் ஈஸியாக செல்லக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு படம் எடுத்து இந்த வாழைப்படம் நல்லா வெற்றி நடை போய்கிட்டு இருக்குது. இருக்கக்கூடிய அனைத்து யூடியூப் சேனல்களெல்லாம் நீங்கள் பாருங்கள், அதில் எழுதுகிற கண்டென்ட்டை பாருங்கள், இது தலித் சமூகத்தோட ஒரு வாழ்வியல் கதை அப்படின்னு அவங்க ஒரு டைட்டில் கொடுக்குறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து அண்ணன் மாரி செல்வராஜ் வந்து கண்டிக்கணும். ஏன்னா இங்கே தலித்துன்ற ஒரு வார்த்தையே வந்து கிடையாது. ஏன்னா தலித்துன்ற வார்த்தை தடை செய்யப்பட்ட ஒரு வார்த்தை. சரிங்களா? அதை வந்து நீங்களாக இருக்கட்டும், இல்லை யார் பயன்படுத்தினாலும் அதை வந்து அண்ணன் வந்து கண்டிக்கணும். அதே போல் நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லலாம், யாராவது ப்ரெஸ் மீட் கேட்கும்போது கூட வந்து நான் அன்றைக்கி வந்து எந்த சமூகம்னு நீங்கள் எல்லா இடத்துலையுமே காட்டிட்டீங்க. நாங்கள் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் கிடையாது, தாழ்த்தப்பட்ட சமூகங்கள் கிடையாது. உளவியல் சிக்கலாக இந்த சமூக பார்வையில் வந்து எங்களை வந்து கொண்டு வந்துட்டாங்க. எங்களுக்குன்னு ஒரு வாழ்வியல் வரலாறு இருக்குது அப்படின்றத ஒரு வார்த்தையே உங்கள்கிட்ட இருந்து வரமாட்டேங்குது அப்படின்னு தான் எங்களுக்கு தெரியல. ஏன்னா உங்களுக்கு பின்னாடி இயக்கிறது முழுக்க முழுக்க திராவிடம் அப்படின்றது எங்களுக்கு அப்பட்டமாக தெரியுது. ஏன்னா ஒரு அவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவரோட இறப்பில் அண்ணன் ப ரஞ்சித் அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து திமுக வந்து கடுமையாக பேசிட்டாருங்கிறக்காண்டி ப ரஞ்சித்தை கைவிட்டுட்டு இப்போ இன்றைக்கி அண்ணன் மாரி செல்வராஜ் வந்து நேரடியாக உங்களோட வீட்டிலேயே வந்து உங்கள் அப்பா அம்மாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு சால்வை போட்டு உங்கள் வீட்டில் வந்து உணவு அருந்திட்டு போகிறாங்க. அப்போ திராவிடம் வந்து எந்த அளவுக்கு வந்து நம்மளுக்குள்ளே துண்டாடுது. அதாவது நாங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம் என்ன அப்படின்னா வந்து பட்டியலில் இருக்கக்கூடிய இன்றைக்கி வந்து தேவேந்திர குல வேளாளர்களாக இருக்கட்டும், இல்லை பறையர்களாக இருக்கட்டும், இல்லை அருந்ததிகளாக இருக்கட்டும், யாரையுமே வந்து அவங்க வந்து இந்த மாதிரி தொழில் செய்கிறாங்க, அவங்களோட வாழ்வியல் பின்னாடி சார்ந்திருக்கு அப்படின்ற மாதிரி இன்னும் அவங்கள வந்து சிறுமைப்படுத்த வேணாம்.
ஏன்னா உங்களுக்கு நான் அந்த தொழிலெல்லாம் சொல்ல விரும்பலை. யாராக இருந்தாலும் அது எல்லா இதுலேயுமே வந்து ஒரு சில பேர் வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவங்கள மீண்டும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள, அதாவது ஒரு சில பேருக்கு வந்து இது வந்து பெருமையாக இருக்கலாம், நான் பார்க்குற தொழிலை தான் அவங்க காட்டுறாங்க அப்படின்னு இருக்கலாம். ஆனால் பொதுச்சமூக பார்வைக்கு வேணாம், இன்றைக்குள்ள காலகட்டங்களுக்கு அது தேவையில்லை அப்படின்றத தான் வந்து அண்ணன் சொல்கிறேன். நீங்கள் கூட ஒரு சில ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது வந்து கொஞ்சம் உணர்ச்சிப்பட்டு கேட்டீங்க, இங்கே அடக்குமுறை இல்லாமல் இருக்கா, ஒடுக்குமுறை இல்லாமல் இருக்கா அப்படின்னு. இன்றைக்கி ஆளுகின்றது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தானே. இந்த ஆட்சியில் ஏன் தொடர்ந்து இவ்வளோ தூரம் நடக்குது? இது வரைக்கும் ஏன் வந்து இந்த அரசு வந்து எடுக்கலை? வேங்க வயலில் மலம் கலந்தாங்க, யாரோட ஆட்சியில் நடந்தது? தென் மாவட்டங்களில் இத்தனை படுகொலை நடந்தது, யாரோட ஆட்சியில் நடந்தது? இதற்கு முன்னாடி இப்படி ஒரு சிக்கல் இது ஏற்பட்டதா? யோசிச்சு பாருங்கள். அப்போ இதெல்லாம் முடிவெடுக்க வேண்டியவங்களே வந்து அதை வந்து தடுத்து நிறுத்துறதுக்கோ இல்லை, எத்தனையோ கோயில்கள் உங்களுக்கு தெரியாத ஒன்றுமே கிடையாது, எத்தனையோ கோயில்கள் வந்து இடிக்கப்பட்டுட்டு இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாமல் ஒன்றுமே கிடையாது. ஒரு ரெண்டு சமூகத்தில் பிரச்சனை, இங்கே வாயா ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கும்பிடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு இணக்கத்துக்கான பேசுகிறதில்ல. இன்றைக்கி அந்த கட்சியில் உள்ளவங்களே வந்து நீ கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய சூழல் இருக்குது. அண்ணன் அந்த காணொலியெல்லாம் பார்த்தீங்களா என்னன்னு தெரில. அப்போ முழுக்க முழுக்க இந்த திராவிடம் தானே வந்து நம்மளை வந்து மீண்டும் மீண்டும் பின்னோக்கி இழுக்குது. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள்ட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு எங்களோட உணர்வு வந்து நாங்கள் வெளிப்படுத்துகிறோம், எங்களோட குறைகளை நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா வந்து அண்ணன் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்ற ஒரு அடிப்படையில் தான். யார் மூலியமாவது வந்து இந்த நாங்கள் பேசக்கூடிய காணொலி வந்து உங்களோட பார்வைக்கு வராதா அப்படின்ற ஒரு ஏக்கம்தான். சரிங்களா? நீங்கள் உண்மையிலேயே எவ்வளோ சிரமங்களுக்கு மத்தியில் தான் வந்து இந்த படத்தை வந்து ஒவ்வொரு படங்களும் வந்து உங்களோட படத்தை வந்து வெற்றி படமாக ஆக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இருந்தாலும் எங்களை பொறுத்தளவு என்னென்னா, இந்த தாமிரபரணி படுகொலையும் அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது ரெட்ஜெட் மூவி அவங்களோட தயாரிப்பில் அந்த தாமிரபரணி படுகொலை வந்து எடுக்கணும் அப்படின்றதான் நாங்கள் வந்து விரும்புகிறோம். கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்புகள் இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், அது உண்மை சம்பவம் தானே, அது உங்கள் பகுதியில் நடந்த சம்பவம் தானே, அது முடிஞ்சால் அண்ணே எடுக்கிறீங்களா என்னன்னு பார்ப்போம். ஏன்னா வாய்ப்புகள் இல்லை கிடையாது. ஏன்னா திராவிடம் ஒருபோதும் இதை எடுக்க விடாது அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால் வந்து அண்ணன் மாரி செல்வராஜ அவரோட வளர்ச்சியை தடுக்கணுன்றது எங்களோட நோக்கம் கிடையாது. நீங்கள் அந்த படத்தில் வர ஒரு சில சீன் வந்து வைக்கிறது வந்து இந்த சமூகத்தை மீண்டும் இந்த பட்டியல் வேற்றம் கேட்கக்கூடிய இந்த சமூகத்தை வந்து மீண்டும் பின்னடைவை வந்து கொண்டு போகுது அப்படின்றக்காண்டி தான் நாங்கள் ஒவ்வொரு கருத்தில் வந்து பதிவு பண்ணுறோம். அதே போல் இறுதியாக மீண்டும் அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள்ட்ட சொல்கிறது, மீண்டும் இன்னும் பல படங்கள் வெற்றி படமாக அமைய எங்களோட வாழ்த்துக்கள் வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். சிறந்த இயக்குனர், இன்றைக்கி அனைத்து திரையுலகில் வந்து இயக்குனர்லேருந்து இசையமைப்பாளர்லேருந்து நடிகர்லேருந்து எல்லாரும் உங்களை உற்று நோக்கக்கூடிய பார்வையில் இருக்காங்க. அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்கள் இந்த சமூகத்தோட வாழ்வியலையும் ஒரு வரலாறையும் இந்த சமூகத்துக்கு எவ்வளோ பெருமையில் இருக்குன்றத ஒரு திரைக்காவியமாக எடுக்கணும் அப்படின்றது வந்து எங்களோட இயக்கம். கண்டிப்பாக காட்டுவீங்க நாங்கள் நம்புகிறோம். அதனால் இந்த படத்தில் எப்படி வந்து இந்த சமூகத்தை வந்து மற்ற தொழில்களை செய்கிற மாதிரி இழிவுபடுத்தாமல் இருந்தீங்களோ அதே போல் வரக்கூடிய படங்களும் அது தொடரணும் அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வந்து இந்த காணொலி வாயிலாக வச்சுக்கிட்டு மருதநாள் மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகள் ஸ்ரீ சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர சொல்லி மின்னழுத்தக்கான சந்திக்கிறேன். நன்றி.